வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நம்ம வக்கீல் வந்து எப்படி யூஸ் பண்ணணும், அதாவது எந்த மாதிரி வக்கீல், சப்போஸ் இப்போ தான் புதுசாக வாங்கின்னு வந்திருக்கேன்னா அந்த வக்கீலை உடனே டேரெக்டாக யூஸ் பண்ணலாமான்னா இல்லை, அதுவும் யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம பழைய வக்கீல் இந்த மழையில் நனைஞ்சது அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருப்போம். புது வக்கீலுமே கூட நம்ம யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு தான் இருக்கும். இப்போ நான் வாங்கி ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த வக்கீல் என்னால் யூஸ் பண்ண முடியல. ஏன்னா அந்தளவுக்கு காஞ்சி யாரும் சுற்ற மாட்டாங்க. இப்போ அந்த வக்கீல் காயாத பட்சத்தில் நம்ம வந்து அதை உடனே யூஸ் பண்ண முடியாது. அதாவது அந்த பச்சை தண்டுலாம் அப்படியே இருக்கும். அதோடு யூஸ் பண்ணோம்னா நம்ம கண்டாமினேஷன் அதிகமாக வரும். அதனால் வந்து புது வக்கீல் தான் நம்ம இப்போ தான் வாங்கியிருக்கோம், வாங்கிட்டு உடனே யூஸ் பண்ண முடியாது. ப்ளஸ் வந்து நல்லா காயணும், அது நம்ம மஞ்சள் கலர் வர அளவுக்கு காயணும். காஞ்சதுனால இப்போ நான் காட்டுறேன் இருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் இப்போ தான் ஒரு மாதத்துக்கு முன்னாடி வாங்கிட்டு வந்த வைக்க. இதையுமே என்னால் யூஸ் பண்ண முடியல. நான் ஒரு 3-4 நாளாக பெட்டு போடலை இந்த வைக்கல்னாலே. ஏன்னா ரொம்ப உள்ள பச்சை பச்சையாக இருக்குது. நான் எடுத்து காட்டினா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு நிமிஷம். இந்த வைக்கலாம் பார்த்தீங்கன்னா நான் பிரித்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 நாளாக இருக்குது. ஆனால் இன்னுமே சரியாக காயலை. இது இப்போ தான் எடுத்துகிட்டு வந்தேன். இது வந்து அதுக்கு முன்னாடியே வாங்கினது, இந்த வைக்க வாங்குறதுக்கு முன்னாடி வாங்கினது. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா அந்த பச்சை இருக்குது, தெரியுது, உங்களுக்கு தெரியுதுங்களா? இந்த பச்சை இருக்குது. இது வந்து இப்போ நம்ம தண்ணியில் ஊற வைக்கிறத அப்படியே வெளியில் இருந்து பார்க்க பார்த்து கொஞ்சமாக தெரிகிற மாதிரி இருக்கும். ஆனால் தண்ணியில் ஊற வச்சிங்கன்னா இது வந்து அப்படியே ஃபுல்லாக டார்க்காகவே பச்சையாக இருக்கும். அது தெரியும்னு நினைக்கிறேன். டார்க்காகவே பச்சையாக இருக்கும். அதனால் இது யூஸ் பண்ண முடியாது. எப்படி இருக்கணும்னா இருக்கு பாருங்க, இந்த மாதிரி ஃபுல்லாகவே காஞ்சி போய் இருக்கணும். இந்த மாதிரி இருக்கிற வைக்கலாம் யூஸ் பண்ணால் நமக்கு கண்டாமினேஷன் அதிகமாக வராது. வெளியே கூட ஒன்று ரெண்டு வந்து பச்சையாக இருக்கும். அதனால் ஃபுல்லாக வந்து அப்படியே நம்ம கட்டாக நல்லா வைக்கிற பார்த்து வாங்கின்னு வந்தால் கூட நம்ம காய வைக்கணும் ஓரளவுக்கு பிரித்து போட்டு. ஏன்னா உள்ளே இருக்கிறதுலாம் காயாது, அந்தளவுக்கு காஞ்சிருக்காது. நம்ம புது வைக்கதான்ட்டு அப்படியே உடனே யூஸ் பண்ணிட முடியாது. ஆல்மோஸ்ட் எல்லாத்தையுமே நான் திருப்பி திருப்பி தான் விட்டுருக்கேன். அப்படின்னு காயலை சரியாக. அதனால் ஒரு கொஞ்சம் இடம் இருந்துச்சுன்னா வாங்கி ஸ்டாக் வச்சுருங்க, ஒரு 2 மாதம் கழிச்சு யூஸ் பண்ணுற மாதிரி. ஏன்னா நம்ம மொத்தமாக வைக்க பார்த்து அந்த அனல்லே உள்ளே இருக்கிறது வந்து காஞ்சிடும். அப்போ எடுத்து நம்ம இந்த மாதிரி காய வைக்கணும், தனியாக காய வைக்கணும்னு அவசியம் இல்லை. அதனால் சப்போஸ் புதுசாக வாங்குறீங்கிற பட்சத்தில் உடனே யூஸ் பண்ணாதீங்க. அது தெரியுதுங்களா அந்த பச்சை கலரு? இதெல்லாம் பார்க்குறதுக்கு லைட்டாக தெரிஞ்சாலும் தண்ணியில் ஊற வைக்க பார்த்து உங்களுக்கு அப்படியே டார்க்காக க்ரீனாக மாறிடும். அதை பெட்டு போட பார்த்து கண்டிப்பாக கண்டாமினேஷன் வரும்.
நான் இப்போ சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, இந்த பச்சை கலரில் இருக்கிற வைக்கல வந்து யூஸ் பண்ணால் அது வந்து பேக்கில் வந்து எந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரும்னா அது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பாருங்கள். இது வந்து நான் இப்போ வாங்கின வைக்கலில் அப்படின்னு நான் எடுத்தேன், ஓரளவுக்கு எடுத்தது போக இருந்தது வந்து அப்படியே தெரியுது பச்சை கலரில். அது க்ரீன் மோல்டே வந்தால் கூட நம்ம கண்டுபிடிக்க முடியாது.
இது வந்து முன்னாடி இருந்த பேகு, இதுலேயுமே ஒரு சில இடத்துல மட்டும் தெரியுது. அதாவது அந்த பச்சை வைக்கோல் ஒரு பீஸ் இருந்தால் கூட அது அந்தளவுக்கு தெரியும். இல்லை, அதனால தான் அந்த பச்சை வைக்கோலை வந்து யூஸ் பண்ண வேணாம்னு சொல்கிறது. நல்லா காஞ்சிருந்தால் அது வரும். ரொம்ப இருக்குது இந்த இடத்துலலாம். இதெல்லாம் நான் வந்து கவனிக்கல, அப்படியே எடுத்து போட்டேன். ஆல்ரெடி மேக்ஸிமம் வந்து உதற பார்த்து கொஞ்சம் எடுத்துருவேன். அதுக்கப்புறம் பெட்டு போடுறது ரெண்டாவது நம்ம காய வைக்க பார்த்து அப்பயும் கொஞ்சம் எடுத்துருவேன். இது அதுலேயும் மீறி ஒன்று ரெண்டு இருந்தது. அதனால தான் வந்து ஃபுல்லாக வந்து நம்ம காய வச்ச வைக்கல போடுறதுன்றது. சப்போஸ் அது க்ரீன் மோல்டே இருந்தால் கூட நமக்கு வந்து கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதனாலே கண்டாமினேஷன் அதிகமாக வரும். அதனால தான் சொன்னேன், முடிஞ்ச வரைக்கும் வந்து வக்கீலை வாங்கி உடனே யூஸ் பண்ணாதீங்க. அப்படி யூஸ் பண்ணுற மாதிரினா அந்த வக்கீல் நல்லா காஞ்சிருதான்னு பார்த்து அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி வக்கீல் வாங்க போகிறதுக்கு முன்னாடி சொல்லிவிடுங்க, அந்த மாதிரி நான் இந்த மாதிரி எனக்கு காய வச்சு தான் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லுங்கள். இதெல்லாம் வந்து பழைய வக்கீல் என்கிட்ட இருந்தது. இதுதான் இப்போ புதுசாக வாங்கினது. இதில் மட்டுமே இப்போ புதுசாக வாங்கினதுல எல்லாத்துலேயுமே இந்த வந்து பச்சை கலர் வைக்கோல் ஓரளவுக்கு இருக்கும்.
வைக்கல நல்லா பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் வாங்கி வைக்கிற மாதிரினா நல்லா இடம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் வாங்கி ஸ்டாக் வச்சுக்கோங்க. ஒரு 50 கட்டு 60 கட்டு போல் வாங்கி ஸ்டாக் வச்சுக்கினீங்கன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு வைக்க இல்லாத டைம்லையும் இந்த பிரச்சனை வராது. வைக்க இல்லாத டைம்லையும் நமக்கு இந்த பிரச்சனை வராது. இன்னொன்று கேட்டிங்கன்னா, அந்த வைக்க வந்து அறுத்துட்டு எடுத்துகிட்டு வர பார்த்து நெல் அதில் கொஞ்சம் இருக்கும். அந்த நெல்லை டோட்டலாக வந்து நம்ம ஊற வைக்க பார்த்தும் சரி, காய வைக்க பார்த்தும் சரி, கொஞ்சம் உதறிட்டு நல்லா அந்த நெல் இல்லாத மாதிரி காய வச்சிங்கன்னா உங்களுக்கு அதுலேருந்து கண்டாமினேஷன் வராது. அது எப்படி வரும்னா, நெல்லோட நீங்கள் ஊற வச்சு அதில் பேக் உள்ளே போட பார்த்து அதில் வந்து நெல் உள்ளுக்குள்ளே பேக்குள்ளே முளைக்க ஆரம்பிக்கும். முளைச்சி அந்த பச்சை கதிர் அந்த துளிர் வெளில வர பார்த்து அதில் கண்டாமினேஷன் வரும். அதனால் நெல் கொஞ்சம் கூட இல்லாமல் ஓரளவுக்கு எப்படின்னா மோஸ்ட்லி 1 2 எங்கேயாவது இருக்கலாம், அதிகமாக இல்லாத பார்த்துங்க. அதை மோஸ்ட்லி உதறி எடுத்துடுற மாதிரி எடுத்துகிட்டு வருவீங்க. சப்போஸ் அப்படி ஊற வச்சுட்டிங்கன்னா கூட எடுத்து நம்ம உதறி கொஞ்சம் ட்ரை பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த டைமில் நல்லா உதறினீங்கன்னா அது கீழே வந்துடும். பேக்கில் எங்கேயாவது 1 2 இருக்கிறதுனால அந்த அளவுக்கு பிரச்சனை வராது. ஆனால் நிறையா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது உள்ளுக்குள்ளே முளைச்சி வரும், அதில் கண்டாமினேஷன் வரும். அதே போல் வந்து இந்த வைக்க ஊற வைக்கிற நம்ம பாரில் யூஸ் பண்ணுவீங்களா, அது வந்து ஃபுல்லாக ப்ளைனாக வச்சு யூஸ் பண்ணாங்க. நீங்கள் ஆல்ரெடி முன்னாடி வீடியோவில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதில் வந்து கீழே வந்து அடியில் ஒரு ஹோல்ஸ் மாதிரி போட்டு நம்ம டேப் மாதிரி ஒன்று செட் பண்ணியிருப்போம். அதாவது அதை கழட்டி விட்டால் தண்ணி கீழே போகிற மாதிரி. ஏன்னா மொத்தமாக எடுத்து கவுக்க முடியாத ஆளுங்களும் இருப்பீங்க. அதனால் வந்து நம்ம ஒரே ஒரு டேப் மட்டும் கழட்டி அந்த கப்பை மட்டும் கழட்டி விட்டிங்கன்னா மேலே இருக்கிற தண்ணி ஃபுல்லாக கீழே வடிஞ்சிடும். ட்ரை ஆகிட்டோடனே நம்ம பார்த்து பாரில் அதுக்கப்புறம் சாய்ச்சிக்கலாம். வெயிட் கம்மியாக இருக்கும். நம்ம தண்ணியோட சாய்க்க பார்த்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இருக்குங்களா, கீழே நல்லா அடியில் ஒரு அடி அளவுக்கு விட்டுட்டு ஒரு டேப் மாதிரி அட்டாச் பண்ணி விட்டிங்கன்னா இது வழியாக தண்ணியை நம்ம திறந்து விட்டுக்கலாம். அதை வைக்க வர வச்சுட்டு அந்த தண்ணியை அப்படியே திறந்து விட்டுக்கலாம். நான் பார்த்திங்கன்னா மேலே இருக்கிறதுனால ஓஸ் வழியாக திறந்து இதில் கனெக்ட் பண்ணுவேன். அது ஸ்ட்ரைட்டாக கீழே போயிடும். நீங்கள் கீழே வச்சுருந்தாலும் இந்த மாதிரி ஒரு கனெக்ட் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். தண்ணி ட்ரை ஆகிட்ட பிறகு கவுக்க பார்த்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதேமாதிரி முன்னாடி வந்து தண்ணி வைக்க ஊற வச்சுட்டிங்கன்னா எடுத்து வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ண வடிகட்டிட்டு, தண்ணியை வடிகட்டிட்டு கவுத்து விட்ருங்க. ஒரு காலையில் இது பண்ணுறீங்கன்னா ஃபுல்லாக கவுத்து விட்டிங்கன்னா ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் கழிச்சு அது கவுத்தே இருந்துச்சுன்னா அந்த தண்ணிலாம் முக்கால்வாசி வடிஞ்சிரும். வடிஞ்சிட்டு நாம் எடுத்து உதறி ட்ரை பண்ணுறோம் பார்த்தீங்களா, அப்போ வந்து ஒரு அதிகபட்சம் ஒரு அரை மணி நேரம் விட்டால் போதும், ஃபுல்லாக நம்ம பெட்டு போடுற பதத்துக்கு வந்துடும். அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம டேரெக்டாக கவுத்தி விட்டு ஒரு மணி நேரத்தில் தண்ணிலாம் வடிஞ்சிட்ட பிறகு நிமித்தி பெட்டு போடுறதோட கொஞ்சம் அது சொத சொதன்னு இருக்கும். நம்ம ரொம்ப நேரம் ட்ரை பண்ணுற மாதிரி இருக்கும். இது பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து கொஞ்ச நேரம் அப்படியே உதறி விட்டுட்டு மற்ற வேலையை அப்படியே விதெல்லாம் உடச்சி விட்டுக்கிட்டு அப்படியே பெட்டு போட ஆரம்பிச்சிடலாம். அதனால் அந்த மெத்தட் கொஞ்சம் ஈஸியாக இருக்குது, அதை யூஸ் பண்ணிங்க. அதேமாதிரி இந்த பாரெல்லாம் இந்த ஹோல்ஸ் போட்டு இந்த பைப் ஒன்று செட் பண்ணிங்க, இது இன்னும் ஈஸியாக இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா வக்கீல் நம்ம வாங்கி ஸ்டோர் பண்ணுறோன்னா கீழேயா இருந்தாலும் சரி, நான் வச்சுக்கிற இடமா இருந்தாலும் சரி, ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் வந்து இந்த மாதிரி போட்டு வைக்கல, இதுவுமே ஹைட்டு கம்மி தான். இந்த மாதிரி ஒரு 1.5 அடி இல்லை 2 அடி பக்கம் கழியோ ஏதாவது ஒரு கல் கில்லு போட்டு ஹைட் ஏற்றி அதில் வச்சுருங்க. ஏன்னா சப்போஸ் மழை பெஞ்சாலும் தண்ணி வந்து கீழே போயிடும். முன்ன நான் ஒரு 20 வக்கி கட்டுக்கிட்ட வாங்கி வச்சு இந்த மாதிரி எப்படியும் வைக்காதனால தான் முன்ன வீடியோவில் இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் முடிஞ்சால் போய் அதை பாருங்கள். ஃபுல்லாகவே வந்து மழை தண்ணி உள்ளே போயிடுச்சு. உள்ளே போனதுனால என்ன ஆச்சுன்னா ஃபுல்லாக வைக்க வந்து மக்கிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நான் இதுவே ஹைட்டு கம்மி தான், இந்த ஹைட்டோட இன்னும் ஹைட் ஏற்றி வைக்கணும். சப்போஸ் ஸ்டோர் பண்ணுற மாதிரினா வெளியில் வைக்கிற மாதிரினா, வெளியில் வைக்க உள்ளே வைக்கிறதுனாலும் இது கொஞ்சம் போட்டுக்கிறது பெட்டர் தான். சப்போஸ் நம்ம உள்ளுக்குள்ளே எதுவும் போய் தங்காது, பூச்சி கீச்சி எதுவும் போகாத அளவுக்கு. அப்படியே தங்கினாலும் நமக்கு தெரியும் ஓரளவுக்கு. அதனால் இந்த மாதிரி கழியோ அல்ல கல்லோ போட்டு அது மேலே வைங்க, ஸ்டோர் பண்ணுங்க. இன்னும் கொஞ்சம் லைஃப் நமக்கு வரும். மழை கிஞ்ச பெஞ்சனால சப்போஸ் வெளியே வைக்கிறீங்கன்னா மழை பெஞ்சாலும் தண்ணி கீழே போய் வேஸ்ட் ஆகாத இருக்கும்.